அண்ணே பிரதர், முட்டை புரோட்டாவும் கொத்துக்கறி ரெடி. ஓடியா ஓடியா ஓடியா.
டேய், எங்கடா உட்காந்து சாப்பிட போற? நேசமணியா உட்காந்து சாப்பிட இடம் முடியாது. கண்ணுல ஒத்திக்க வேண்டிய இடத்துல கண்டதையும் வைக்கிறேன். என்னோட வீட்டுக்கு தான் டிஃபன் வாங்கிட்டு வர சொன்னா எங்க இருக்கிற வந்த?
இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சேன்னா எப்ப வெளியே வருவேன்னு உனக்கே தெரியாது. உனக்காக ஒரு மனுஷன் எவ்வளவு நேரம் தான் அங்க காத்துக்கிட்டு இருப்பான். பசி தாங்க முடியல, அதான் இங்க வந்தேன்.
சரி வா.
ஐயோ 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 ஐயோ, என்ன அழகான கட்டிலு, அப்படியே படுத்து தூங்க.
டேய், என்ன கேக்குற?
என்ன என்ன பேசாம இந்த வீட்டை நினைவு சின்னம் ஆக்கிருவேன். டிக்கெட் போட்டு பணம் சம்பாதிக்கலாம்ல.
உத கேக்குற உனக்கு இப்போ?
இல்லனே, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க மலேசியாவில இருக்காங்க. நீ ஏன் புதையில பூதம் காத்த மாதிரி காக்குற? குற்றாலத்துல எத்தனை பேர் முதலாளிக்கு தெரியாம வீட்டை வாடகைக்கு விட்டு பொல போட்டுக்கிட்டு இருக்கான். நீ அதை செய்ய மாட்ட. சரி, இந்த வீட்டுல ஒரு போசனையாவது எனக்கு ஒதுக்கி குத்தினா நானாவது பிக்கப் பண்ணி போய்கிட்டு இருப்பேன்ல. நீயும் பழைக்க மாட்ட, என்னையும் பழைக்க விட மாட்ட. கடைசி வரைக்கும் என்ன கிண்ணம் தான்.
டேய், எங்க அப்பாவை நம்பி இந்த வீட்டை ஒப்படைச்சாங்க. எங்க அப்பாவுக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் பாதுகாத்து எங்க அப்பா வேற காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு. புரியுதா?
அது சரிண்ணே, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. நான் ஓகே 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 ஓகே.
டேய்,
என் புருஷன் யாரோ ஒரு பொண்ணை காப்பாத்த போய் கை உடைச்சிட்டு வந்து நிக்கிறாரு. கொஞ்சம் சுளுக்கு எடுத்து விடுங்கண்ணே.
என்ன இது பொம்பளைய காப்பாத்துற முகர மாதிரியா தெரியுது?
அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. இது யாரோ புடிச்சு வளைச்சு விட்ட மாதிரில இருக்கு. ஒழுங்கா என்ன நடந்துன்னு உண்மையை சொல்லு, நான் எடுத்து வரேன்.
அண்ணே, பொம்பளைய காப்பாத்த போய் தானே இப்படி ஆச்சு.
இவன் எப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டான். இவனை என்கிட்ட விடுங்க, ஷார்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
நான் தான் கையை திருகி விட்டேன். சும்மா போயிட்டு இருந்தேன், என்கிட்ட வம்பு பண்ணா, அதனால திருகி விட்டேன்.
அட பாவி, பொய்யா சொன்ன, வீட்டுக்கு வா, இன்னொரு கையை உடைச்சிடுறேன்.
ஏயா, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் இப்படிலாம் பண்ணலாமாயா?
தெரியாம செஞ்சுட்டேனே, இனிமே பண்ண மாட்டேனே.
இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் மன்னிக்காத. ஏயா, ஒரு பொம்பளை கிட்ட குறி கேக்குறதுன்னா எப்படியா கேக்குறது? இப்படியா?
யாத்தடி, இந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா. ஏண்டா வெள்ளையம்மா கிட்டயே உன் வேலையை காட்டியா நீ? என்னது இது?
நான் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
அண்ணே, ஒரு நோயாளியை காப்பாத்துறது டாக்டரோட கடமை. இந்த சுருக்கு பிடிச்சவனை காப்பாத்துறது உன்னோட கடமை. நீ ஒரு பொம்பளைக்காக கடமை தவறுன நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
சரியா இருக்கும்.
ஆமாடா, வாண்ணே பாரு.
சத்தியமா இனிமே எந்த பொண்ணையும் போய் டச் பண்ண மாட்டீல்ல?
சத்தியமா பண்ண மாட்டேனே.
அப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லு. மதுரை மீனாட்சி அம்மன் மேல சத்தியமா?
மருத மீனாட்சி மேல
நான் எந்த பொண்ணுகிட்டையும் வாலாட்ட மாட்டேன்.
இனிமே எந்த பொண்ணுகிட்டையும் வாலாட்ட மாட்டேன்.
சத்தியம் தலையில அடிச்சுக்க.
இது சத்தியம்.
நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் அவனுக்கு சுளுக்கெடுத்து விட போறியா? உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வெள்ளையம்மா யாருன்னு காமிக்கிறையா?
காமி காமி.
யார் யா வீட்டுக்குள்ள? மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கயா, வெளியே வாங்க.
அண்ணா அப்ப நீ தானே?
இங்க பாரு வெள்ளையம்மா, ஆம்பளைங்க தனியா இருக்கிற வீட்டுல இந்த மாதிரி வந்து கலாட்டா பண்ணது நல்லா இல்ல சொல்லிவிட்டாமா.
ஆமா,
உங்க ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
என்ன பண்ண போற, என்ன பண்ணிட முடியும்?
இப்ப பாரு. ஓம் ரீம் கிரீம் ஜிம் ஜம் சக்க சக்கா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஜக்கம்மா.
அட
என்ன என்ன எலுமிச்சம்பளா? என்ன என்ன இப்ப நான் பயப்படுறேன் இப்ப?
ஆமாமா,
என்ன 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 பாத்துலாம் பாத்துலாம்.
என்னம்மா?
இல்லடா
அண்ணே எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே, நீ இருந்து எல்லாம் பாத்துட்டு வாடா போற.
கொஞ்சம் பாரு ஜக்கம்மா, வெள்ளையம்மா, இப்ப எதுவா இருந்தாலும் நாளை காலைல வந்து பேசிக்கலாமா. எனக்கு மந்திரமாயம்லாம் தெரியும், ஆனா நான் எடுத்து விட்டேன்னு வச்சுக்க அக்கம் பக்கத்து போனா தப்பா போயிடுறேன். அதனால நீ இப்ப போயிரு, அவ்வளவுதான்.
நீ போறியா இல்ல நாங்க ரெண்டு பேரும் போவோம்?
ஜக்கம்மா உங்களை போக விட மாட்டா.
அப்படியா?
ஓங்கார காளி ஆங்கார காளி காத்தேரி ஓட்டேரி பிடாரி அம்மா தாயே. ஓம் ரீம் cream gym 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 gym.
கடக்கல்ல பாக்காத ஆத்தா டென்ஷன் ஆயிருவான்.
நான் பாக்கடா
அப்போ ஓகே. ஆத்தா டென்ஷன் ஆயிட்டா.
காளியாத்தா மாரியாத்தா கண்ணாத்தா வேலைய காட்டு வேலாத்தா.
பாக்காதன்னு சொன்னது கேட்டியா? எம்மா பொறுமை பொறுமை அமைதி. என்ன என்னது?
பயந்துடாத.
விடியறதுக்குள்ள அந்த பழம் கருகும், உங்க கை கால்லாம் வெட்டி வெட்டி இழுக்கும்.
தூக்கி எறிஞ்சிட்டா
ஐயோ
அதை தொட்டீங்கன்னா உங்க மூக்குலையும் வாயிலையும் ரத்தம் கக்குவீங்க.
வேணாம் வேணாம், உன் வேகம் எனக்கு தெரியுதுண்ணே. ஆனா என் உசிரி எனக்கு ரொம்ப முக்கியம்னு. இது வரைக்கும் நல்ல உள்ளது எதையுமே அனுபவிக்கல. எதா இருந்தாலும் பேசி ஒரு முடிவுக்கு வரும்னு.
இப்ப தெரியுதா? இந்த மாதிரி விஷயத்துல நான் பயப்பட மாட்டேன்.
கரெக்ட்.
உள்ள எடுத்து வா, ஜூஸ் போட்டு சாப்பிடலாம்.
ஏன் நீ எடுத்துட்டு போறது? நடு வாசல்ல வச்சுட்டு போயிட்டாளுங்களே. என்ன இந்த வெள்ளையம்மா இருக்காளே, அவளுக்கு குறி சொல்றது சைடு பிசினஸ் தான். ஆனா மந்திரமாயம் பண்றதுதான் மெயின் பிசினஸ் தான்.
என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணவனுக்கு போய் நம்ம சுருக்கிறது விடலாமாடா? விடலாமா? நான் எவ்வளவு சொன்னல வேண்டான்னு. நீ என்ன தருவ? தொழில் தர்மம் அந்த தர்மம் சொன்னீங்கல்ல, இப்ப அவன் சுருக்கிறவன் போயிட்டான். இப்ப அவன் எலுமிச்சம்பழம் எடுப்பானா சொல்டா. இனிமே எவன் பேச்சையும் கேட்க கூடாது, நம்ம சுய புத்தியோட போயிட வேண்டியதுதான்.
ஆமா ஆமா, இங்கேயும் அப்படித்தான். அண்ணே, ஆஹா, மூணாம் ஜாமத்துல எந்திரிச்சு முழு மூச்சா தண்டால எடுத்துக்கிட்டு இருக்க ஒரே அண்ணி தான்
உடல் பயிற்சி ரொம்ப அவசியம்டா.
கேள்விப்பட்டிருக்கேன். நாலஞ்சு வருஷமா நானும் உன் கூடயே தான் இருக்கேன். நீ ஒரு நாள் கூட தண்டால எடுத்து நான் பார்த்ததே இல்லையே.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசுன.
ஓகே.
அப்பாடா, கருகவே இல்லை.
இல்லையே, ஏதோ சைடுல கருகன மாதிரி இருக்கு.
ஏய், நீ எதுக்குடா வந்த?
அண்ணே, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. எது நடந்தாலும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே நடக்கட்டுமே.
குப்பு கருகவே இல்லடா.
அப்பு கருகலையா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
எங்க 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 பாப்போம்.
சொல்லிட்டாமா?
கறி இருக்கின்றல்ல,
வா வா, ஒழுங்கா பாரா, ஒழுங்கா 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 பாரு, ஒழுங்கா பாரு, பாரு.
உனக்கு தான் தெரியல. ஐயோ, என் பக்கம் கரு கரு கருன்னு கறி இருக்கே. நல்லா உத்து பாரு.
நான் எங்க உத்து பாக்குறது?
யோ
அண்ணே, எலும்பு சம்பளம் பேசுதுண்ணே.
பழம் எந்த காலத்துல பேச்சு பைத்தியக்கார.
அம்மா அம்மா,
யோ, பேசுறது இந்த வெள்ளையம்மாயா?
நீயா நீயா நீயா?
நான்தா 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 நான்தா. எப்படி
ரொம்ப அலட்டிக்காத. எலுமிச்சம்பழம் கருகுனா கையால இழுத்துக்கும்னா எப்படி இருக்கு பாத்தியா?
அதானே. இங்கேயும் பாரு, அங்கங்க அப்படி அப்படியே இருக்கு.
பார்.
என்ன என்ன எலிப்பு?
ஊர்பட்ட தீக்குச்சி எப்படி கொளுத்துனீங்கன்னா பழம் கருகாம வேற என்ன செய்யும்? உங்க கை கால் இழுத்துக்கணுங்கிறதுக்காக நான் அப்படி பண்ணல, விடிய விடிய தூங்க விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். இப்ப தெரிஞ்சுதா இந்த வெள்ளையம்மா யாருன்னு?
One second please.
டேய்,
ஓகே.
நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சுடு எம்மா.
இந்த விளையாட்டுலாம் வேண்டாம் விளையம்மா. காலங்கத்தால் ஏதாவது ஏடா ஆடாம போயிடாமா.
அந்த மாதிரி ஏதாவது ஆகும் தான் நானும் காத்துட்டு இருக்கேன். ஒண்ணுமே ஆக மாட்டேங்குதே. சரியான மக்கு.
இல்லையம்மா, இந்த கையில அந்த எலுமிச்சம்பழம் வந்தது, அது எப்படி?
இதுக்கு தான் அப்படி கூப்பிட்டியாக்கும்.
ஏய், ஒரு பொண்ணு நம்மள ராத்திரி பூரா தூங்கடாம பண்ணிவிட்டால, அவங்க ஏதாவது பண்ணணுமே.
என்ன? ம், நீ பண்ணணும்னு நினைக்கிற, நான் பண்ணிட்டேன்.
என்னடா இது?
வெள்ளையம்மா டிவி சுட்டியோட பிரேக் கம்பி.
அட பாவி, ஒரு பொண்ணோட வாழ்க்கையோட விளையாடிட்டியே.
என்ன நீ அதையும் சொல்ற இதையும் சொல்ற, உன்னை நம்பவே முடியலப்பா.
டேய்,
ஓகே.
பிரேக் பிடிக்கல. ஐயோ பிரேக், ஐயோ பிரேக் பிடிக்கலையே.
பாத்து வாமா.
என்ன இல்லையம்மா, போகும்போது கட்டி வச்ச மல்லிகை முட்டு மாதிரி போனேன், இப்ப இப்படி உருந்து போய் வந்து நிக்கிற.
ஐயோ, எந்த பாவி பையன் பிரேக் வயர புடுங்குறானோ அவன் கண்ண பாம்பு புடுங்க. ஐயோ,
வண்டி மரத்துல மோதி விழுந்துட்டாப்பா.
பாவம், எலும்பு சம்பளம் ரிவர்ஸ்ல ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல் இருக்கு.
டேய்
ஓகே,
என் நிலைமையை பாத்தீங்களா? தெருவுல போறது வருதுங்களா என்ன கேலி பண்ணுது.
சரி, இடத்த காட்டுமா, எங்க அடிபட்டுச்சுன்னு சொல்ல, நான் பாக்குறேன்.
நான் சொல்ல மாட்டேன், நீயே பாத்துக்கோ.
நீ சொல்ல போய் எங்க போய் கை வைக்கிறதுனா? இங்கயா?
இல்ல.
இங்க? இங்கயா?
இல்ல.
நீ சொல்லாத, அப்படியே ஆஸ்பத்திரி அள்ளிட்டு போங்க, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. வா.
ஏண்டி கழுத்தை காட்டாம தாலி எப்படிடி கட்டுறது? உடம்ப காட்டாம வைத்தியம் எப்படி பாக்குறது?
ஏன் காட்டுறதுல பார்க்க முடியும்?
சரி சொல்றேன்.
கொன்னுடுவேன் படுவா ராஸ்கல்.
ஏன்டா அழுகுற?
ஆளுங்க இல்லண்ணே, ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன்.
எதுக்குடா
நீ சுளுக்கு எடுக்கிறத பார்த்துட்டு அதான் வருது.
இது மாதிரி எவ்வளவோ சுளுக்கு நம்ம எடுத்திருக்கோம்.
ஆமா ஆமா.
வா போலாம்.
அம்மா
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, அவங்க எல்லாம் போயாச்சு, நீ என்ன கனவா கண்டுகிட்டு இருக்க? வா போலாம்.
இவ்வளவு நேரமா இழுத்து வாங்கடா, வாங்கடா.
இந்த பைத்தியங்க தொல்லை தாங்க முடியல.
அப்படியா? ஐயோ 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 ஐயோ. என்ன பொழப்புது இந்த பைத்தியங்களோட எத்தனை நாளைக்கு தான் மாரடிக்கிறதோ, என்னைக்கு தான் விடிவு காலம் வருமோ தெரியலையே.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
அண்ணே, இளநீ கொடுங்கண்ணே.
ஆ தரேன், இந்தாங்க.
ராஸ்கல், ரெண்டு இளநிய கொடுத்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்கவா பாக்குற? ஒன் பை டூ போடுற வெண்ண.
அறிவு இருக்காயா உனக்கு?
என்ன
டீ காப்பியா இருந்தா ஒன் பை டூ போடலாம், இளநீ எப்படியா ஒன் பை டூ போடுறது?
உனக்கு அறிவு இருக்காடா? ஏண்டா ஒன் பை டூ தெரியாது? இங்க பாரு, இதான் ஒன் பை டூ. அது நீயே வச்சுக்க. கேட்டுக்கடா, இந்த இளநீ மட்டும் இல்ல, எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. இஞ்சி தானே குரங்க. நண்பா வா.
மாசோப்பியா
என்னண்ணே வயசாகிட்டே போகுது, கல்யாணம் காட்சி பண்ண வேணாமா?
பண்ணி தொலைய வேண்டியதானே? அதே ஏன்கிட்ட கேக்குற?
எனக்கு இல்லப்பா, உனக்கு தான் கல்யாணம் காட்சி பண்ண சொல்றேன்.
என்ன சொல்றிய?
ஆ,
அட போடா, இந்த காலத்துல எந்த பொம்பளை நம்ப முடியுது? பாக்கெட்ல பணம் இருந்தா ஃபாலோ பண்றாளுங்க, பணம் இல்லைன்னா ரிபல்ஸ் ஆயிராளுங்க. கல்யாணமாவது காட்சியாகுது.
அப்ப காலம்புறா விஸ்வாமித்திர மாதிரி இருக்கிற பிளான் பண்ணிட்டியா?
விஸ்வாமித்திரர் கூட மேலகாட்ட ஸ்லிப் ஆயிட்டாரா? ஆனா இந்த குப்புசாமி எந்த பொண்ணை பார்த்தாலும் சிலிப்பு ஆகவே.
அழகு எல்லையில அவள் இவளது ஸ்டைல, சந்தன வேல இவள் மன்மத புயல, அடடா பூவின் மாநாடா, அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
Excuse me.
S.
ஐயோ கடவுளே கடவுளே, கருப்பு முடி, வெள்ளை ரிப்பனு, சிகப்பு கவுனு, ரோசு தோலு.
இப்படி எல்லாம் வர்ணிக்கிறீங்க, ஆனா பொம்பளைகளை மட்டும் திட்டுறீங்க.
எப்ப
நீங்க டீ கடையில பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அது உங்களை திட்டல, எனக்கு பிடிக்காத பொண்ணுங்களை மட்டும் திட்டினேன். இப்படி ஒரு பிகரை பிடிக்கலன்னு எந்த மடையனாச்சும் சொல்லுவானா?
என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னென்னமோ நினைக்கிறேன், அதை எப்படி என் வாயால இப்ப சொல்ல முடியும்? ஆமா, நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
I love you.
அதேதான் அதேதான். ஏ குப்புசாமி, ஒரு செகண்ட்ல பிக்கப் ஆயிடுச்சுடா, புகுந்து விளையாடிட்டு.
குப்புசாமி யார் அந்த பையன்?
பையன் இல்ல, நான் தான், நானே தான்.
கருப்பா இருந்தாலும் கட்டி கொழுப்பு.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அதே மாதிரி உங்களை தொடவா? ஏன் ஓடி வந்து தொடவா? ஆக நல்ல மூமெண்ட்ஸ். ஆத்தடி கிடைச்சா. ஏ நிப்பாடு நிப்பாடு நிப்பாடுங்களா. ஏண்டா உங்களுக்கு அறிவு இல்ல? செத்து போனால பானை வச்சுவிட்டு இப்படி கொட்டடிச்சு ஆடிட்டு வரீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அந்த ஆள் செத்து என்ன அப்படி சந்தோஷம்? நல்ல அமைதியா அடக்கமா ஆர்ப்பாட்டம் இல்லாம கொண்டு அடக்கம் பண்ணுங்க. எப்படி? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அப்படின்னா நீங்களும் அவங்களோட சேர்ந்து ஆடுங்க.
நானா? நீ என்ன பண்ணீங்க?
நீங்க ஆடுனா தான் I like you, இல்லைன்னா ஐ ஹேட் you two.
ஐயோ, இப்பதான் ஒர்க் அவுட் ஆனா அதுக்குள்ள பிடிக்கிறா உங்களுக்கு. நான் ஆடணும் அவ்வளவுதானே? அடிங்கப்பா.
என்ன பார்ட்டி மகா மட்டமான கராக்கியா இருக்கு இருக்கு.
ஆடு.
நானா ஆடுறேன்.
கிழவி, என்ன பண்ணிட்டு இருக்க உள்ள?
என்னடா பேராண்டி, குளிச்சிட்டு இருக்கேன்டா, குளிச்சிட்டு வரேன்.
குளிச்சது போதும், உடம்பு தேஞ்சு போயிடும், சீக்கிரமா வா.
விட மாட்டாரு போல இருக்கே. ஐயோ, பிக்க முடி எங்க போச்சு?
டோப்ப முடிய தேடுறியா? அது எங்கிட்ட இருக்கு? வெளியமா கிழவி, வெளியே வா.
ஐயோ, வசமா மாட்டிக்கிட்டேன்.
ஏ, சக்கரை கோட்டை கம்மாவில சாஞ்சி கிடக்கிற வெள்ளரிக்கா மாதிரி இருந்துகிட்டு என்கிட்ட நடிப்பு காட்டுறியா நீ?
எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஐயோடா.
அந்த குப்ஸ் இல்ல குப்ஸ், அவன் தான் எனக்கு மேக்கப் எல்லாம் போட்டு விட்டு இந்த மாதிரிலாம் நடின்னு சொன்னான்.
அவன் அடின்னு சொன்னா நீ நடிச்ச, இப்போ நான் அவனை போய் கடின்னு சொல்றேன், போய் கடிச்சிரு. கடிச்சிருக்காரு நீ.
புருஷனை தவிர வேற யாரையும் கடிக்க கூடாதுன்னு சாகும் போது எங்க அம்மா சொல்லிட்டு செத்தாங்க. அதனால
நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு ஒன்னை இழுக்குதாயா. வெயிட்டிங்காயா அண்ணே, ஜாலிதான். நேத்து கிழவிகையால மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு கோழி குழம்பு, அதுவும் விட கோழியா பிடிச்சு வந்திருக்கேன். பின்னிர வேண்டிதான் பின்னி. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? வர வர கிழவி என்ன விட ஓ மேலதான் ரொம்ப பிரியமா இருக்கு. நீ கிழவி கையால ஒரு நாள் சாப்பிட வைக்க கால. ஆமா, என்ன கிழவி விட்டு விட்டு தனியா உட்காந்துருக்க? நீ விட்டாலும் அதை ஒண்ணு விடாத. எங்க கிழவி? என்னது என்னது? ஐயோ, இது எங்க இங்க?
ஏண்டா மேக்கப் போறீங்களா நீங்க?
என்ன யாரு? நான் அப்படி சொல்லவே இல்லையா.
ஏண்டா எனக்கு தெரியா தெரியாது நினைச்சாரு எனக்கு? அவ கையில காப்பு போடும் போதே பாத்துட்டா, அவ கையத்தோட தெரியாது எனக்கு. நீங்க அவன் சேர்ந்து ஏமாத்துறீங்களா? ஏண்டா வேஷம் போடுறீங்களா?
அடிக்காத, இங்க வாங்கப்பா, காப்பாத்துக்கப்பா.
என்ன ஏமாத்துறா நீ?
அட சரி இருக்குங்களா, இதே வேலையா போச்சு. போங்க, ஓடு ஓடு.
வாரடம் தம்பி, தம்பி தம்பி,
என்னையா இந்த பைத்தியத்தை ஏன் கூட்டி வந்த?
நான் மாத்திரை கொடுத்தா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்குது தம்பி.
அதுக்கு தான் நேரத்தை விட்டு போச்சொன்னேன். எங்க அக்கா மகளை பேசலாம் ரூம் எடுத்து தங்க வைக்க போறேன்னு கூட்டி போறேன்.
அது தம்பி, எங்க அக்கா மக வசதியா வாழ்ந்த பொண்ணு, அவளை இங்க விட்டுட்டு போனா இந்த யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு நீங்க அசிங்கப்படுத்திடுவீங்க.
அசிங்கப்படாம நான் பாத்துக்கிறேன்.
வாரன் மாமா, வாரன் மாமா, நேத்துக்கு நீ தானே எனக்கு புது புது விளையாட்டு எல்லாம் சொல்லி கொடுத்து மாத்திரை எல்லாம் ஊட்டி விட்ட. இன்னைக்கு அதே மாதிரி ஊட்டி விட இந்த முண்டா வேற தண்டம்.
அப்படின்னா இது தண்டத்தை போக சொல்லு.
நீ போடா மாமா, நீ வாட மாமா.
ஐயோ.
மாத்திரை விளையாட்டு விளையாடலாமா? முத மாமா போடுவேன், அப்புறம் நீ போடணும்.
சீக்கிரம் போடுற மாமா.
புடிச்சுக்கோ.
புடிச்சிட்டா. இப்ப நான் போடுவா?
போடு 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 போடு. பைத்தியமா இருந்தாலும் ஃபிகர் சூப்பரா இருக்கு, சொத்து வேற அதிகமா இருக்கு. மாத்திரை விளையாட்டு காமிச்சு மட்டைக்கிற வேண்டியதான். நான் போடுறதா?
போடு போடு. நானும் மாத்திரை விளையாட்டுக்கு வரட்டா?
டேய் போ, இந்த விளையாட்டுல சேர்க்க மாட்டேன்.
நீ வாடா.
ஐயா, அவன் சின்ன பையன், இந்த விளையாட்டுலாம் தெரியாது.
நீ போ, அவன் தான் நல்லா விளையாடுவான். வா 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 வா.
ஐயோ
டேய், அவ என் ஃப்ரெண்டு, ஆட்டத்துக்கு சேர்த்துக்கல கொட்டிடுவேன்.
ஐயோ,
ஐயா, குத்து குத்து.
இதுதான் இந்த பைத்தியம் கூட விளையாடக்கூடாதுங்கிறது. டேய், மாத்திரை வச்சிருக்கேடா, அப்ப தூக்கி போடுறா போடுறா.
ஆ வச்சிருக்கேன்டா. ம்.
ஐயோ.